bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு வக்ர கதி பலன்கள். குரு வக்ர பெயர்ச்சி இல்லை. பெயர்ச்சினா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறது தான் பெயர்ச்சி. இது பின்னோக்கி நகர்தல், அதுக்கு தான் வக்ரம்னு சொல்கிறது. வக்ரம்னா தன்னுடைய குணத்தை மாற்றி செய்யக்கூடிய விஷயங்கள், பின் தங்குதல், பின்னோக்கி நகர்தல் அல்லது பின் தங்குதல் அப்படின்றது. சுழற்சியில் எல்லா கிரகமும் சுழண்டு வரும். நம்மளுடைய பூமியும் சுழண்டு வந்துட்டு தான் இருக்குது. மற்ற 9 கிரகங்களும் சுழண்டு வந்து கொண்டு தான் இருக்குது. இதில் நம்மளுக்கு தெரிந்தது சூரியனும் சந்திரனும் தான். மற்ற 7 கிரகங்கள் தெரியாது. அது இல்லாமல் சாயா கிரகங்களான ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் வானியல் அஸ்ட்ரானமி தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக தெரியும், புரியும். அந்த வகையில் இப்போது இந்த குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது தன்னுடைய முன்னாடி இருந்த ராசியுடைய பலன் தான் கொடுப்பார் இந்த காலகட்டங்களில். அதுக்காக தான் அந்த பலன் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அதே மாதிரி இருக்காது, மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில் தான் இப்போது 12 ராசிக்கு உண்டான பலனை சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்ல போகிறேன். இதை கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லா வகையிலும் ஏற்றம் பெற்று நீங்கள் நல்லபடியாக வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னுடைய குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வம் மகா காளி வணங்க. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன தெய்வமான வாராகியை வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னுடைய மற்றும் ஒரு உபாசனா தெய்வமாக பகலாமுகியை வணங்குகிறேன். ஓம் பகலாமுகி வித்மகி சம்பின்ச தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். இப்போ இந்த பொது பலன்கள் வரிசையில் பார்க்கும் பொழுது கிரகங்களை வச்சு சொல்லப்பட்டிருக்கு. இதில் நான் என்ன பண்ண போறேன்னா, அடியேன் ஜோதிடர் துறையிலே கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களாக பார்த்துக்கணும். ஒரு 20-25 வருடங்களாக அருள்வாக்கும் சொல்லிட்டு வரேன். ஸோ அந்த வகையில் ஜோதிடத்தினுடைய கிரகங்களுடைய பலனும் சொல்லுவேன். எனக்கு அந்த மகா காளி, மகா வாராகி, பகலாமுகி இந்த 3 பேருடைய உபாசனை பெற்று அருள்வாக்கும் சொல்லிட்டு வரேன். அந்த அருள்வாக்கும் கூட வரக்கூடிய பலன்களும் இதில் அடங்கும். அதனால் இது உங்களுக்கு ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு தான். அதனால் ஜோதிடத்தின் மூலியமாக சொல்லப்படும், அருள்வாக்கு மூலியமாக சொல்லப்படும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். இதை பற்றி நான் சொல்கிறத கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் அடைய போகிறீங்க. இப்போ அந்த பொது பலன் வச்சு பார்க்கும்போது குரு வந்து ரிஷபத்தில் இருந்தவர் வக்ரம் பெற்று இப்போ மேஷராசிக்கு போல மேஷராசிக்கும் ரிஷபராசிக்கும் நடுவில் தான் இருக்கார். அப்போது மேஷராசி பலன் தான் கொடுப்பார். அதே மாதிரி மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கார். கன்னியில் சூரியன் கேது இருக்காங்க. துலாத்தில் வந்து சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன், கும்பத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் ராகு. இதுதான் உங்களை கிரக நிலைகள். இந்த கிரகங்களை வச்சு பார்க்கும்பொழுது பொதுவாக ஒரு கிரக வக்கரம் பெற்றிருந்தால் அதனுடைய தன்மை மாறி குணம் மாறி தான் செயல்படும். இருந்தாலும் இப்பொழுது பார்க்கக்கூடிய கிரகம் சுப கிரகமான எல்லாவற்றிலுமே சுப கிரகம் குரு தான் சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்யாண காலம் வந்துச்சுன்னா குரு பலன் பார்ப்பாங்க. குரு பலன் வந்துருச்சு, தாராளமாக நீங்கள் பண்ணலாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு புத்திரகாரகம்னு சொல்லப்படுகிறார். ஒரு புத்திர பாக்கியம் வரத்துக்கும் அவர் தான் காரணமாக இருக்கார். குரு தனகாரன்னு சொல்லப்படுகிறார். தனகாரன்னா பணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், பணப்பற்றாக்குறை, பணத்தில் தொழில் செய்யக்கூடிய வகையில் உள்ள துறைகள், இதெல்லாமே குருவுடைய ஆதிக்கத்தில் தான் வருது. அப்போது குரு தனகாரனாக இருக்கிறார், புத்திரகாரனாக இருக்கிறார். இதனால இந்த குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது என்ன பலன் கிடைக்க போகுது பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த குரு வக்ரம் பெறும்போது இதனால் வரை ரிஷபராசியில இருந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருந்த பலனை கொடுத்துட்டு வந்தார். சுக்கிரன் உங்களுக்கு தெரியும், அசுரகுரு, குரு தேவகுரு. ஸோ தேவகுருக்கும் அசுரகுருக்குமே எப்பொழுதுமே ஆகாது. போட்டி, சண்டை சச்சரவுகள் இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போது இதனால் வரை இருந்த பிரச்சனைகள் மறைந்து இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு பகை, விமர்சனம் நல்லா புரிஞ்சிருப்பீங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் விமர்சனம் சொல்கிறதுலேயே தன்னுடைய காலத்தை வீணாக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். அவங்க வாழ்க்கையே பார்க்கறதில்ல, எதிர்கால வாழ்க்கையே பார்க்கறதில்ல. நேற்று என்பது இறந்த காலம், இன்று நிகழ்காலம், நாளை வருங்காலம். அதனால் இது மூணுத்தையுமே அவங்க மறந்துடுறாங்க. அடுத்தவங்களை பற்றியே பேசுகிறாங்க, அடுத்தவங்களை பற்றியே சிந்திக்கிறாங்க. அப்போ எப்படி நீங்களாம் முன்னுக்கு வர முடியும்? இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்கள் உங்களை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவனம் செலுத்துங்க, நீங்கள் செய்யக்கூடிய துறையில் வந்து கவனமாக இருங்க. அப்போ தான் நல்லது வரும். யாராவது யாராவது என்ன சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி ரொம்ப ஏன் கவலைப்படணும்? பெரும்பாலுமே ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறவங்களும் பொறாமைப்படுறவங்களும் பேராசைப்படுபவர்களுமே வாழ்க்கையில் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. எனவே ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. இது மாதிரிலாம் இருக்கு வரணும். அப்போது இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த குரு வக்ரம் பெற்ற பிறகு அந்த விமர்சனங்கள் குறையும். அதுதான் இப்படி சொல்லியிருக்கேன். இந்த விமர்சனங்கள், பொதுவான விமர்சனங்கள் குறையும். இதனால் வரைக்கும் ஏற்பட்ட இந்த பெண்களுடைய பாதிப்புகள், அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய முன்னேற்றங்கள் எல்லாமே நல்லபடியாக இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் நல்ல பாதுகாப்பு கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலிமா மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அண்டை மாநிலங்களுடைய உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. பூமி, மனை, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லபடியாக வரப்போகிறாங்க. வீடு கட்டுறவங்க, வீடு வாங்குறவங்க எல்லாமே கிடைக்க போகுது. பொதுவாகவே இந்த குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது நல்ல பலன்கள் தான் அதிகமாக கிடைக்க போகுது மக்களுக்கு. எங்கேயுமே செழித்து இருக்கும், மழை பொழியும், அதுக்குண்டான விவசாயங்கள் நன்றாக செழித்து வளரும், மக்களுக்கு கேட்ட விஷயங்கள் கிடைக்கும், அரசாங்கத்துடைய சலுகைகள் கிடைக்கும், அரசாங்கம் மூலிமா கிடைக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்கும். இதெல்லாமே இந்த குரு வக்ர பலனில் கிடைக்க போகுது. அப்போ நல்ல விஷயம் தானே. இதெல்லாம் நீங்கள் பயன்பெற்று அப்படி கிடைக்கலனா கூட நீங்கள் அதுக்குண்டான முயற்சியில் இறங்கினா கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு போகிறவங்களுக்கு போயிட்டு வரலாம். பெரும்பாலும் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நிலைக்கும். இது வரைக்கும் நிறைய பேருக்கு தள்ளி போயிருக்கலாம். இந்த குரு நல்ல பயிற்சியாகி கூட சரியாக போயிருக்கலாம். இப்போ இந்த குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது கண்டிப்பாக புத்திர பாக்கியம் நிலைக்கும். புத்திர பாக்கியம் உண்டாகும் எல்லாருக்குமே. நல்ல ஒரு விஷயம்தான் இது, சுபமான விஷயம். அது இல்லாமல் இந்த மேஷராசிக்கு வந்திருக்கும் போது மேஷராசிக்கு உண்டான அந்த மங்களகாரகன் அவர் தான் திருமணத்துக்கு அந்த மங்கள சூத்திரம், மங்கள கயிறுன்னு சொல்கிறாங்களே, மஞ்சள் கயிறு, அதுதான் அந்த மங்களம், மங்கள நான், அதுதான் தாலி சொல்கிறது. அதுக்கு உண்டானவர் மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் பகவான் தான். அப்போ அந்த செவ்வாயுடைய சேர்க்கையை குரு பெற்றிருக்கனால கண்டிப்பாக தடைப்பட்ட நூல் திருமணம் நடக்கும். இரண்டாம் திருமணம் உள்ளவங்களுக்கும் திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் நிலைக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இதெல்லாமே நடக்கும் இந்த பொது பலனில், இந்த குருவுடைய வக்கரத்தில். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த விட இப்போது அதிகமாக நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு பகை வீட்டில் இருந்ததுக்கும் ஒரு நட்பு வீட்டுக்கு வரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுதான் இப்போ நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் கவனமாக இருந்து இந்த பொது பலனை அனுபவித்து எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.